ஊக்கமருந்து பயன்படுத்திய விவகாரம்: இந்திய ஓட்டப்பந்தய வீராங்கனைக்கு நான்கு ஆண்டுகள் தடை. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் புனேயில் நடந்த அரை மாரத்தான் போட்டியில் பங்கேற்ற இருபது வயது இந்திய நீண்ட தூர ஓட்டப்பந்தய வீராங்கனை அர்ச்சனா ஜாதாவிடம் உலக ஊக்கமருந்து தடுப்பு அதிகாரிகள் சிறுநீர் மாதிரியை எடுத்தனர். இதனை பரிசோதனை செய்து பார்த்ததில் ஆக்சன்ட்ரோலான் என்ற தடை செய்யப்பட்ட ஊக்கமருந்தை பயன்படுத்தி இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் உடனடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டார். இந்த விவகாரம் குறித்து உலக தடகள நேர்மை கமிட்டி விசாரணை நடத்தியது. இது குறித்து தனது தரப்பு விளக்கத்தை அளிக்கும்படி அர்ச்சனா ஜாதாவுக்கு பலமுறை நினைவூட்டல் இமெயில் அனுப்பப்பட்டது. அதற்கு அவர் முறையான பதில் எதுவும் அளிக்கவில்லை. இதனால் அவர் விசாரணையின்றி தனது தவறை ஒப்புக்கொண்டதாக புரிந்து கொள்ளப்பட்டது. எனவே உலக தடகள நேர்மை கமிட்டி அர்ச்சனா ஜாதாவை போட்டியிலிருந்து பங்கேற்க நான்கு ஆண்டுகள் தடை விதித்து உத்தரவிட்டது. இந்த தடை கடந்த ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து அவரது போட்டி முடிவுகள் அனைத்தும் தகுதி நீக்கம் செய்யப்படுவதுடன் அந்த காலகட்டத்தில் அவர் வென்ற பதக்கங்களும் பறிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.